நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
ஈரானில் உள்ள 3 முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது வெற்றிகரமான தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் ஃபர்டோ, நட்டன்ஸ் மற்றும் எஸ்கான் ஆகிய 3 அணு தளங்களையும் தாக்கியுள்ளோம். அனைத்து விமானங்களும் தற்போது ஈரானின் வான்வெளிக்கு வெளியே உள்ளன. ஃபர்டோவில் குண்டுகள் முழுமையாக வீசப்பட்டன. அமெரிக்க வீரர்கள் வீடு திரும்பிவிட்டனர். இப்போது அமைதியான நேரம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலுக்கு B-2 பாம்பர் வகை விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அவற்றை அமெரிக்கா பயன்படுத்துவது முதல் முறை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முதல் நாளில் ஈரானின் இஸ்பஹான் அணுசக்தி தளத்தை இஸ்ரேல் விமானப்படை மீண்டும் தாக்கியது. அந்த தாக்குதலில் ஈரானின் 3 இராணுவ தளபதிகள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைபா மற்றும் டான் நகரங்களை குறிவைத்து ஏவுகணைகள் மூலம் ஈரான் தாக்கியது. தொடக்கத்திலிருந்தே ஈரானின் அணுசக்தி தளங்களை இஸ்ரேல் தாக்கி வருகிறது.